பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
யார் இந்த இருவரும்?
எதிரியின் ஒற்றர்கள், இலங்கை அரசன் ராவணனுக்கு நெருக்கமானவர்கள். இந்த அசகாய சூரர்களில் ஒருவரை முன்பே சுக்ரீவ மன்னவருக்கு தெரியும்.
என்ன கதை இது மன்னவா?
அற்புதமான கதை. மன்னர் சுக்ரீவனின் நியாய பண்புகள், நட்புக்கு காட்டும் நன்றி அடுத்தவர்க்கு பாடமாக அமைய வேண்டியது. நன்றி மறப்பது நன்றன்று என்றபடி
ராவணன் தருகிறேன் என்ற விலையை தூக்கி எறிந்தார். அப்படியா?
சில நாட்களுக்கு முன் இவன் மிகப்பெரிய அறிவிப்புகளையும் இலங்கை அரசன் ராவணனின் நட்பு யோசனையையும் மன்னர் சுக்ரீவன் முன் வைத்தார்.
ஒரு அரசன் இன்னொரு அரசன் முன் செய்தி வைப்பது இயற்கைதானே? இதை குற்றமாக பார்த்து குறை சொல்லக்கூடாது. நல்ல எண்ணத்தில் நட்புக்கரம் நீட்டினால் நல்லதுதானே?
நட்புக்காக என்றால் நல்லது. நாசக்கரம் நீட்டி நமக்குள்ளே பிரிவுகளையும் பேத உணர்வுகளையும் தூண்டி விடுவதற்காக வானர வேஷத்தில் வந்தவர்கள்.
பாருங்கள் மன்னா, நண்பனின் கடமையை நிறைவேற்ற ராவணன் நட்பை தூக்கி எறிந்து இந்த தூதனை திருப்பி அனுப்பினேன்.
சுக்ரீவனைப் போன்ற பண்புள்ளவரால் மாசற்றதொரு நட்புக்கு இலக்கணம் கிடைத்தது. யாருக்காக செய்தி கொண்டு வந்தீர்கள் இரண்டு மதியோகிகளும்?
நல்ல எண்ணத்தின் செய்திகள் அல்ல. இவர்கள் இங்கு நுழைந்தது நமக்குள் பிளவு உண்டாக்குவதற்காக. அவர்கள் பயின்ற மாய வித்தையால் நம் பாசறைக்குள் மோசங்கள் செய்ய வானர வேஷத்திலே வந்து நம் ஏற்பாடுகள் என்னவென்று ஆராய்ந்து கொண்டிருந்தார்கள்.
அப்படி செய்வதுதான் ஒற்றர் படைக்கு ஏற்ற லட்சணங்கள்.
அவர்கள் அப்படி செய்தால் நாமும் அப்படியே செய்வோம்.
அதையே என்றால் அது எப்படி?
உளவு பார்த்தவருக்கு இங்கேயே உகந்த மரண தண்டனை கொடுக்க வேண்டும்.
முதல் முறை ராவண தூதன் என்று சொல்லி வந்தான். அப்போது நான் ராஜநீதி கிணங்க மரண தண்டனை தராமல் இவனை உயிரோடு விட்டு விட்டேன். போனவன் மீண்டும் நம்மை அளக்கும் ஒற்றனாக வந்தான். யுத்த நீதி கிணங்க இவனுக்கு மரண தண்டனை கொடுப்பதுதான் உகந்தது பிரபு.
உளவு பார்ப்பது என்பது உயிரை கொல்வது போல. அதற்கு தண்டனை மரண தண்டனை தான். அது ராஜநீதி.
உளவு பார்த்தவனை விடுவது நாம் அஞ்சுகிறோம் என்று எதிரியை நினைக்க வைக்கும் அண்ணா.
லக்ஷ்மணா, வெற்றி வாய்ப்புகள் உளவு பார்ப்பவனால் மாறும் என்று நினைப்பது ஒரு மாவீரனுக்கு, அவன் ஆற்றலுக்கு இழுக்கு. இந்த இரண்டு ஒற்றர்களையும் உங்கள் பிடியிலிருந்து விடுங்கள்.
பிரபு,
நான் இப்படி செய்தது யாருக்கும் பிடிக்கவில்லையா?
இல்லை இல்லை அரசே, அப்படி அல்ல. அவிழ்த்து விடுங்கள்.
பிரபு, எங்களை மன்னியுங்கள், மன்னியுங்கள். நாங்கள் புரிந்தது பிழைதான். பிரபு, மன்னர் ராவணன் எங்களை தம்முடைய சேனை பலத்தை தமது அமைச்சர்களுக்கும் அரும்படை தளபதிகளுக்கும் இருக்கின்ற ஆற்றல், உறுதி, உள்வலிமை எப்படி இருக்கிறது, செயல்பாடுகள் என்ன, சிறப்புகள் என்ன, இவைகளை பார்த்து வரச் சொன்னார்.
இப்படி உங்கள் அரசர் ஆணைப்படி நடக்கிறது பொறுப்புள்ள ஒற்றர் படையின் செயல்தானே? யுத்த முறைப்படியே நீங்கள் நடந்தீர்கள். குறிப்பெடுக்க வேண்டிய மர்மங்களை தெரிந்து கொண்டு லங்கை மாநகர் சென்று படை செய்தி முழுவதையும் அப்படியே உங்கள் அரசரிடம் மறைக்காமல் பூரணமாகச் சொல்லுங்கள். இன்னும் ஏதும் தெரிந்து கொள்ள வேண்டியது இருந்தாலும் ஒரு பயமும் இன்றி உள்ளே போய் பார்த்து அறிந்து வரலாம். மன்னர் விபீஷணர் உங்கள் கூட வந்து உதவுவார். மன்னர் விபீஷணரே, அவர்கள் கடமையை அவர்கள் செய்யட்டும்.
பிரபு, தம்மை போன்ற பரிவுள்ளவரை பார்த்ததே இல்லை நாங்கள்.
நல்லது. யார் மீதும் எனக்கு கசப்பே இல்லை.
தம்மை தரிசித்ததில், தம் உயர்வுகளை கண்டதில் எங்கள் மனம் நெகிழ்ந்து விட்டது.
எதிரிகளையும் நேசிக்கும் ஒருவர் இருகரம் தூக்கி தொழத்தக்கவர். அவரை எதிரி என்று எப்படி சொல்வது?
இந்த உணர்வு ராவணனுக்கு இருந்தால் இலங்கை மக்கள் அதிர்ஷ்டசாலி.
அன்பு கண்டு நெகிழ்ந்து போனீர்கள் என்றால் அரசரிடம் போய் சொல்லுங்கள். வெற்றி சேனைகளின் எண்ணிக்கையில் இல்லை, சேனை தலைவர்கள் வழி நடத்தும் வலிமையிலும் இல்லை. போரின் முடிவையும் வெற்றியையும் நிர்ணயிப்பது தர்மம், நீதி, சீரிய எண்ணங்களின் சக்திகள்தான். ஜெயம் சத்தியத்தால் உண்டாகிறது. இல்லையென்றால் அநீதிகள், அநியாயங்கள் தான் ஆட்சி புரியும்.
தங்கள் ஆணையை ஏற்கிறேன். அயோத்தியின் நாயகனே, இந்த பதர்களுக்கு விடை தாருங்கள்.
செல்லலாம்.
சென்று லங்கேசனிடம் எமது சக்தி, எங்களுடைய ஏற்பாடுகளை சொல்லுங்கள். உங்கள் அரசருக்கு ஓர் எச்சரிக்கை. எந்த பலத்தில் உங்கள் அரசர் தேவி சீதையை கடத்தினாரோ அதே பலத்தில் எமது சேனைகளின் சக்திகளையும் திரட்டிக் கொண்டு போருக்கு வருவேன். இந்த யுத்தம் ராஜா ராவணனுக்கும் தபஸ்வி ராமனுக்கும் நடக்கிறது என்பதை சொல்லுங்கள். ராமன் தன் மனைவிக்காக இதை செய்யவில்லை. அகில உலகத்து அனைத்து பெண்களின் கௌரவத்தை காக்க நடக்கின்ற போர்தான் இது. ஒரு தர்ம போர்தான் இது. இனிமேல் இந்த பூமியில் இந்த கொடிய குற்றங்கள், குடிகெடுக்கும் செயல்கள் ஒருவரும் செய்ய துணியக்கூடாது. செல்லுங்கள்.
வணங்குகிறேன், வணங்குகிறேன் பிரபு. கருணைக் கடலே, எதிரிகளிடத்தும் தயை காட்டும் தாயே, தாங்கள் மானிடத்திற்கு புதிய பரிமாணம் தந்தீர்கள். தங்கள் மகிமைக்கு முப்பாரும் இக்காரும் இல்லை.
உளவறிய சொன்னால் அவன் உயர்வை சொல்லுகிறாயே. விபீஷணனின் பார்வை உங்களையும் மாற்றிவிட்டது. மாற்றானின் பெருமையை பாட்டாக பாடுகிறாய். திறமை மிக்க ஒற்றர்கள் என்று உங்களை அனுப்பி வைத்தேன். திரும்பி வந்து நிற்கிறாய் வெட்கமில்லாமல். இதைவிட உங்கள் தலை அங்கே உருண்டிருந்தால் மகிழ்ந்திருப்பேன். கோழைகளே,
அப்படி கோழையாக பிறக்கவில்லை. தங்களை உளவு பார்ப்பவர்களை எதிரி அரசர் உயிரோடு விட்டதாக கதையே இல்லை. இன்று இதயமுள்ளவர், இரக்கமுள்ளவர் ஸ்ரீராமனைப் போல் கண்டதில்லை.
அந்த அடைமொழியில் சொல்லாதே. உனக்கு மூளை இல்லையா? எதிரியை பற்றி கவிதைகள் கேட்க என் செவிகள் ஒப்பாது. வீணை மீட்டும் ராவணனுக்கு வெறியூட்டுவதோ? துதி பாடும் உன் புது குணத்தின் மீது சந்தேகம் ஏற்படுகிறது இப்போது. நீங்களும் இப்படி விபீஷணனைப் போலவே ராஜாங்கத்திற்கு புறம்பாக போவதானால்?
மன்னியுங்கள் மாமன்னா, விபீஷணனைப் போல வேறுபட்டு நிற்க மனம் இடம் தராது. இலங்கை மண்ணை மறக்க எனக்கு தெரியாது. தாய் மேல் ஆணை, இலங்கையிலே ஊழியம் புரிவது இந்திர பதவியை விட உயர்ந்தது. தாம் ஆணையிட்டால் மன்னா, அர்ப்பணம் செய்கிறேன் உங்களுக்கு என் தலையை. மன்னா, அங்கு நான் கண்டதை, அங்கு நான் கேட்டதை உங்களிடம் சொல்வது என் கடமை.
சரி, மன்னித்து விட்டேன். பாதை மாறி நம் பக்கம் வரும் வீரர்கள் யார் யார்? எந்த வானர வீரனின் சக்தி திறன் மிக்கது? விவரம் சொல். மாய யுத்தம் புரிவதில் நம்மை அடிக்கும் திறமை உள்ளவன் எவன் இருக்கிறான்? அதன் விவரம் சொல்.
எதை என்று சொல்ல, எதை நான் விவரிக்க? வானரர்கள் சிறந்த சாகச வீரர்கள். அடிமட்ட தொண்டனும் கூட ஆற்றலுக்கு உண்மையான சாட்சி. மன்னா, அனுமனின் சக்தியில் அனுபவம் உண்டு உங்களுக்கு. வானரத்தில் சாதாரணம் கூட அனுமனுக்கு இணை என்று கண்டு ஸ்தம்பித்தேன் நான்.
பாராட்டுக்கள் போதும்.
திரிகூட மலை மீது நாமே வந்து பார்க்கப் போகிறோம். ஒவ்வொருவராக அடையாளம் காட்டு.
அவ்வாறே காட்டுகிறேன்.